வணக்கம் எல்லாருக்கும். வாய் கொடுத்து நீயே மாட்டிக்கிட்டேங்கிற பழமொழி மாதிரி, சரி வீட்டில் பையன் நைட்டு 12 மணி வரையிலும் தூங்காமல் இருக்கிறானே, இவருக்கு அந்த டைமில் வேலை வந்துச்சு, சரி சும்மா தானே இருக்கிறோன்னு சொல்லி போனால் ஏன்டா வந்தோம், வீட்டிலே இருந்திருக்கலாமோங்கிற மாதிரி தோணிடுச்சு. ஆமாங்க, சரி அவருக்கு வேலை வந்துச்சு, சரி பையனும் தூங்காமல் நைட்டு ஃபுல்லாக விளையாண்டுட்டே இருப்பான் அப்படின்னு சொல்லிட்டு சரி நம்ம வேலை முடிச்சுட்டு கொஞ்ச நேரம் வேலை நம்ம முடிச்சுட்டு வந்துடலாம் அப்படின்னு போனால் 2:30 மணிக்கு வரேங்க வீட்டுக்கு. 2 மணி நேரம் வேலை போயிட்டு பெண்டு கட்டிட்டாங்க. என்ன இல்லை, எங்கள் வீட்டுக்காரர் வேலை செஞ்சிட்ருந்தார். என்னால் 2 மணி வரையிலும் கண் அசந்து அந்த இடத்துல உக்காந்துட்டே இருக்க முடியல. எங்கடா போகிறது அப்படின்னு சொல்லிட்டு பாதிலையும் கொண்டு வீட்டில் விடவும் முடியாது. ஸோ நானும் அங்கேயே வந்து பக்கத்தில் வண்டியிலே சைடில் நானும் பையனும் உக்காந்துட்டு ஒரு பக்கம் பட்டாணி தின்னுட்டு இருந்தோம். பையன் ஒரு பக்கம் ஃபோன் பார்த்துட்டு இருந்தான். ஒரே ஆச்சரியம், அவன் தூங்கவே இல்லை, அவனும் முழிச்சிக்கிட்டே இருக்கான். எங்கள் அப்பா கூட கொஞ்ச நேரம் வண்டி ஓட்டுறான், அவன் கூட போய் உக்காடுறான், இப்படியே மாறி மாறி ஏறிட்டு இருந்தான். எனக்கு அங்கே ஒரே கொசு தொல்லை. நான் ஒரு பக்கம் கொசு அடிச்சிட்ருக்கேன், ஒரு பக்கம் கண்ணு சொக்குது, என்னடா பண்ணுறது அப்படிங்கிற மாதிரி 2 மணி நேரம் எனக்கு ஒரே இடத்துல உட்காரவே முடியல. அப்புறம் எப்படி ஒன்று வேலையும் முடிச்சாச்சு. தண்ணி இருந்துச்சு, அதை உக்காந்தாங்க குடிச்சிட்டு. இதுதான் நைட்டு கரெக்டாக இருந்துச்சு. ஒரே டயர்டுங்க. ஸோ எல்லாம் முடிச்சுட்டு கரெக்டாக 2:30 மணிக்கு வீட்டுக்கு போயிட்டு படுத்தாச்சு. ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். பாய்.